நேயர்களே, உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்கா? இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறுநூறு இருக்கா? ஏன் டேப்லெட் சாப்பிட்டுக்கிறீங்களா? ஏன் இன்சுலின் போட்டுக்கிறீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேகியம் சாப்பிட்டேன், சூர்ணம் சாப்பிட்டேன், சுண்ணங்கள் சாப்பிட்டேன், கஷாயங்கள் சாப்பிட்டேன், சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, யோமிபதி எல்லா மருந்துகளையும் எடுத்து பார்த்துட்டு சொல்றீங்களா? ஏங்க, நீங்க எடுக்கிற மருந்தோடு சேர்த்து இந்த மருந்துகளையும் படித்த பட்டதாரி மருத்துவம் மூலமாக கொடுக்கிற படுகிற ஆலோசனைகளையும் இந்த மருந்துகளையும் தொடர்ந்து எடுத்துட்டு வாங்க. அதோடு சேர்த்து ரொம்ப சிம்பிள் வாழ்வியல் முறை, உணவியல் முறை, சரிவிகித உணவு இது எடுத்துட்டு வந்தீங்கன்னா சர்க்கரை நோய் மட்டும் இல்லைங்க, எல்லா நோயும் குணமாகும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மருந்து எடுத்துக்கோங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க.
நம்ம லாங் லைஃப் தயாரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிற அயபஸ்பம் ஒவ்வொரு சொட்டாக தான் நமக்கு வந்து இது நமக்கு கிடைக்கும். நல்லா சூடாகி கொதித்து அதோட நீராவி இந்த காலிப்பானை வழியாக மேலே போய் அந்த அண்டாவோட தூரில் பட்டு நடுவில் நம்ம இப்போ ஏற்கனவே சட்டியை நம்ம பார்க்கும்போது அந்த மண்பானைக்குள்ளே ஒரு சின்ன சட்டி இருந்துச்சு. அதில் சொட்டு சொட்டாக அந்த லாங் லைஃப் சொட்டு விழும். இது பார்த்திங்கன்னா ஒரு அறுபது மில்லி சேகரம் ஆகுவதற்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் ஆகும்.
உங்களுக்கு எத்தனை வருஷம் சுகர் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சுகர் இருந்தாலும் சரி, அந்த சுகர்னால் எப்படி பாதிப்பு நீங்கள் அடைஞ்சிருந்தாலும் சரி, இந்த லாங் லைஃப் இந்த லாங் லைஃப்பும் இந்த சுகர் குளிகையும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது. இதெல்லாம் எப்படி தயாரிக்கிறாங்க, அது எப்படி உருட்டுறாங்க, இது எப்படி சாப்பிட்றாங்கன்ற வரையும் நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க ஆனந்த ஐயா கிட்ட வந்திருக்கோம். இவர் பாரம்பரிய சித்த வைத்தியர். ஐயா வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன்.
எப்பவுமே சிரிச்ச முகத்தோடு இருக்கீங்க ஐயா. மக்கள் கேட்ட மாதிரி ஐயா, அதாவது இந்த லாங் லைஃப்பும் சுகர் குளிகை மாத்திரை பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக மற்ற மக்களுக்கு வேலை செய்யுது.
ம் ஆமாம்
ஒரு ஒருத்தருக்கு ஒரு மாதிரி வேலை செய்யுது. ஏன் ஒருத்தருக்கு ஒரு சிலருக்குலாம் பதினஞ்சு நாள்லாம் ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் வந்துருச்சுங்க ஐயா அப்படின்னா, ஒரு சிலர் ஒரு மாதம், ஒரு சிலர் ரெண்டு மாதம், மூணு மாதம் ஆகுது.
ஆமாம்.
ஒரு ஒரு உடம்பு பொறுத்து ஒரு ஒரு மாதிரி இருக்குது ஐயா. இந்த லாங் லைஃப்பில் இந்த சுகர் குளிகையில் என்னென்ன மூலிகைகள் கலக்குறீங்க, இதனால் எப்படி சுகர் குறையுது, அந்த பேங்க்ராஸ் எப்படி இயங்க ஆரம்பிக்குது?
இப்போ நம்ம வந்து சித்தர்கள் சொன்ன முறைப்படி கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இது மூணையுமே நல்லா சுத்தி பண்ணி அதுக்கப்புறம் சீந்தில் கொடியை பச்சையாக கொண்டு வந்து உடச்சி அதுக்குள்ளே இருக்கிற சீந்தில் சர்க்கரை அப்படிங்கிறதையும் எடுத்து, அது போக எல்லாரும் சர்க்கரை அப்படின்னாலே கசப்பான மருந்துகள் சாப்பிட்டா தான் சர்க்கரை கேட்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் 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 ம்
ஆனால் துவர்ப்பான பொருட்கள் தான் சர்க்கரையை வேகமாக குறைக்கும்.
குறைக்கும். ஆமாம்
ஆமாம், அதுக்கு வந்து நம்ம துவர்ப்பான பொருட்கள் வந்து பாக்கு, காசி கட்டி, மருதம் பட்டை, மாசிக்காய், மாதுளை பிஞ்சு, மாதுளை தோல், பிஞ்சு கடுக்காய், இந்த ஆறு சரக்கையும் சேர்த்து விகிதாச்சாரப்படி நம்ம வந்து அதை ஒரு சூர்ணம் பண்ணுறோம்.
ம் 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 ம்
இமயமலையில் கிடைக்கிற ஒரு சலாசத்து, அந்த சலாசத்தையும் கொண்டு வந்து இதில் சேர்க்குறோம். இந்த சலாஜித்து பார்த்திங்கன்னா வெறுமனை அது மட்டுமே பாலில் கலந்து ரெண்டு நேரம் குடித்தா உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், சர்க்கரை குறையும்னு சொல்லி ஆயுர்வேதத்தில் வந்து அதை நிறைய டைப்பில் கேப்சூல் போடுறாங்க.
ம் ஓ,
நம்ம இதை வந்து எல்லாமே எப்படி சூர்ணம் பண்ணுறோம், என்ன விகிதாச்சாரத்தில் சேர்க்குறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ இது வந்து கடுக்காய்.
கடுக்காய் ஐயா.
ஆமாம்,
நேர்களே, இதுதான் கடுக்காய்,
மஞ்சள் நிற கடுக்காய். இந்த கடுக்காயை உடச்சி அந்த தோலை மட்டுமே அரிசி கழுவுன தண்ணியில் வேக வச்சு காய வச்சு எடுத்த சூர்ணம்.
ஆ, கடுக்காய் சூரணம்.
இதுக்கு அடுத்தது வந்து நெல்லிக்காய்.
நெல்லிக்காய்ங்களா?
ஆமாம், இது வந்து மலையில் கிடைக்கிற நாட்டு நெல்லிக்காய், கடையில் கிடைக்கிற ஹைப்ரிடு கிடையாது.
ஓகேங்க. ஆ
பாலில் வேக வச்சு உள்ளே இருக்கிற விதையை எடுத்துட்டு மேலே உள்ள தோலை மட்டும் அரைச்ச நெல்லிக்காய் சூர்ணம்.
ஆ
இதுக்கு அடுத்து இருக்கிறது தாண்டிக்காய்.
தாண்டின் காய்.
ஆமாம், இந்த தாண்டிக்காய் பார்த்திங்கன்னா இது மலையில் தான் விளையுது.
ஓகே.
கீழெல்லாம் இன்னும் யாரும் கல்டிவேஷன் பண்ணல, ஃபாரஸ்ட்டில் தான் வருது.
ம்
இதை வந்து உடச்சி இந்த தோலை மட்டும் எடுத்து இதை பசும் கோமியத்தில் வேக வச்சு திரும்பியும் மழை தண்ணியை வச்சு அலசி காய வச்சு அதை எடுத்த சூர்ணம் இது.
ம் ம் ஓகேங்க ஐயா. இதுங்க ஐயா?
இது அதுக்கு அடுத்து இருக்கிறது சீந்தில் கொடி.
இது சீந்தில் கொடி நேர்களே.
ஆமாம், இந்த சீந்தில் கொடியை வந்து அமிர்தவல்லின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க.
ஆமாம்.
அமிர்தத்துக்கு ஒப்பான ஒரு பொருள். இதில் வந்து பெரிய சீந்தில் கொடி கட்டையில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஏடு ஏடாக சர்க்கரை அப்படின்னு சொல்லி படிஞ்சிருக்கும்.
ம் ம்
அந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து சீந்தில் சர்க்கரை.
சர்க்கரை.
நம்ம எடுத்து இந்த சீந்தில் சர்க்கரையை மட்டும் பச்சையாக சதுரகிரியிலேருந்து கொடியை கொண்டு வர சொல்லி அதை உடச்சி அதிலிருந்து சர்க்கரையை எடுத்து அந்த சர்க்கரையை இதில் சேர்க்குறோம்.
ம் ம்
அதுக்கு அடுத்து கருப்பு கலரில் கட்டி கட்டியாக இருக்கிறது இமயமலையில் கிடைக்கிற ஜிலா ஜித்து,
நேர்களே, அந்த கருப்பு கலரில் கட்டி கட்டியே இருக்கிறது பார்த்தீங்கன்னா கருப்பு நிற ஸ்லா சத்து அப்படின்ற ஒரு அற்புதமான பொருள் இது சொல்கிறாங்க.
அற்புதமான ஒரு பொருள். அதை வந்து காயகல்பம்னே சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து இருக்கிறது தான் நம்ம ஆறு வகையான துவர்ப்பான பொருட்களில் செஞ்ச சூரணம்.
சூரணம் இது.
ஆமாம், பாக்கு, காசி கட்டி, மருதம்பட்டை, மாசிக்காய், மாதுளை பழத்தோல், பிஞ்சு கடுக்காய்.
ம் ம் ம்
அந்த மாதுளம்பழத்தோல், ஆமாம், அந்த காம்பினேஷனில் பண்ண இது மாதுளம்பழத்தோல்.
எல்லாம் போட்ட இது. இது மாதுளம்பழம் தோல். ம்
இந்த வெத்தலையும் இதில் நம்ம சாறு எடுத்து சேர்க்குறோம்.
வெத்தலையும் சாறு எடுத்து சாத்துறோம்.
ஆமாம், இது வந்து நல்லா டைஜஷன் ஆகிறதுக்கு.
ஆ
அந்த கண்ணாடி கிளாஸில் இருக்கிறது வந்து நம்ம லாங் லைஃப் ட்ராப்பு.
ம் ம்
இப்போ வந்து இந்த பொடிகளை எல்லாமே நம்ம வந்து விகிதாச்சாரப்படி சித்தர்கள் வந்து விகிதாச்சாரம்ங்கிறது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பஞ்சபூதங்களின் அமைப்பை தான் அவங்க வந்து விகிதாச்சாரத்தில் சொல்கிறாங்க.
ம் ம்
ஒன்றரை அப்படிங்கிறது வந்து மண். ஒரு ஒன்றரை கிலோ ஒரு பொருள் சேர்க்குறோம் அப்படின்னா அது வந்து மண் சார்ந்த பொருளாக இருக்கணும்.
ம் ம்
அதுக்கு அடுத்து ஒன்றே கால் நீர் சார்ந்த பொருளாக இருக்கணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒன்று நெருப்பு சார்ந்த பொருளாக இருக்கணும்.
ம்
அதற்கப்புறம் முக்கால் அது வந்து வாயு சார்ந்த பொருளாக இருக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் அரை அது வந்து ஆகாய தத்துவமாக இருக்கணும். இந்த விகிதாச்சாரத்தில் நம்ம எந்த மருந்தையும் ஒன்று சேர்த்தா தான் இந்த மருந்து வந்து மிகவும் சிறப்பாக வேலை செய்யும்.
அதே மாதிரி ஆண் பெண் சரக்கும் சேர்த்து கணக்கு பார்த்து சேர்க்கணும். இந்த சித்தர்கள் சொன்ன விகிதாச்சாரப்படி இந்த பொடியை பூராமே நம்ம ஒரு பேசனில் ஒன்றா சேர்த்து நம்ம லாங் லைஃப் ட்ராப்பரை ஊற்றி பிணைஞ்சி இதை மிகவும் சுகாதாரமாக வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு இயந்திரத்தில் எப்படி அதை குளிகையாக உருட்டுறோம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம்.
கண்டிப்பாங்க ஐயா. நேயர்களே, இப்போ ஒவ்வொரு மருந்து எப்படி செய்கிறதுன்றதை அந்த செய்முறைக்குள்ளே போகலாம். உங்களுக்கு எத்தனை வருஷம் சுகர் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சுகர் இருந்தாலும் சரி, அந்த சுகர்னால் எப்படி பாதிப்பு நீங்கள் அடைஞ்சிருந்தாலும் சரி, இந்த லாங் லைஃப் இந்த லாங் லைஃப்பும் இந்த சுகர் குளிகையும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது. இதெல்லாம் எப்படி தயாரிக்கிறாங்க, அது எப்படி உருட்டுறாங்க, இது எப்படி சாப்பிட்றாங்கன்ற வரையும் நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். உங்களுக்கும் சுகர் இருக்கா? கவலைப்பட வேண்டாம். எத்தனை வருஷம் சுகர் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். நோய் நொடி இல்லாமல், சர்க்கரை நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. வாங்க இப்போ செய்முறைக்குள்ளே போயிடுவோம்.
இப்போ நம்ம வந்து அந்த சர்க்கரை தீர குளிகை அந்த காம்பினேஷன் பவுடரை இப்போ நம்ம எப்படி லாங் லைஃப் ஊற்றி பிணைஞ்சு வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இயந்திரத்தில் எப்படி குளிகையாக உருட்டுறோம் அப்படிங்கிறத காமிக்க போகிறோம். இப்போ பொடி போட்டாச்சு. அதில் லாங் லைஃப் ட்ராப்பரை கொஞ்சம் ஊற்றுறோம். ஊற்றி பூரி மாவு பதத்துக்கு அதை பிணைஞ்சி அதை வந்து அந்த மிஷினில் கொண்டு போய் போட்டு நம்ம உருட்ட போகிறோம். அந்த குளிகை உருட்டுற பதத்துக்கு பிணைஞ்சிட்டோம். லாங் லைஃப் ட்ராப்பர் ஊற்றி பிணைஞ்சிருக்கோம். இப்போ இயந்திரத்தில் போட்டு அதை குளிகையாக நம்ம உருட்ட போகிறோம்.
நேர்களே பார்த்தீங்கன்னா சுகர் குளிகை மாத்திரை வந்து எப்படி தயாரிக்கிறாங்கன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம் பாருங்கள். இப்போ அதில் போடுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் போடுறாங்க. இப்போ அது மாத்திரைகளாக ஒவ்வொன்றா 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 வெளியே வரும். நேர்களே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. இப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாத்திரையாக பார்த்தீங்கன்னாக்கா ஊட்டுறாங்க, போட்டாங்க பாருங்கள். உருண்டையாக உருண்டையாக உளுந்து பாருங்கள் கீழே. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த உருண்டைகளை உருட்டி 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 அவங்க காய வச்சு சர்க்கரை பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது கொடுக்குறாங்க பாருங்கள். இதெல்லாம் உருண்டை தான், இதெல்லாம் உருண்டை தான். இது மாதிரி நிறைய உருண்டைகள் பார்த்தீங்கன்னாக்கா விழுந்துகிட்டே இருக்கும். இப்படி தான் அவங்க உருண்டைகள் எடுக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக ஒரு டெக்னிக்கலாக இருக்குது. இந்த மாதிரி உருண்டைகளை காய வச்சு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் காலையில் ரெண்டு, மதியம் ரெண்டு, நைட் ரெண்டு இப்படி இந்த உருண்டைகளை சாப்பிட சொல்லுவாங்க. இப்போ நம்ம தீநீர் எப்படி எடுக்கிறதுன்றதை பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன துவர்ப்பான சரக்கு, இந்த துவர்ப்பு தான் ரத்தத்தில் சர்க்கரை அளவை வேகமாக குறைக்கும். பாக்கு, காசிக்கட்டி, மருதம்பட்டை, மாசிக்காய், மாதுளை தோல், பிஞ்சு கடுக்காய், இந்த ஆறு சரக்கும் சேர்ந்த சூர்ணம் துணியில் வஸ்திரகாயம் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ தான் தண்ணியில் சுலபமாக கரையும். நம்ம தீநீராக வடிக்கும்போது அது வேகமாக தீநீராக நமக்கு கிடைக்கும்.
கலக்கிருங்க. கலக்கிட்டு தாமிர பானையில் ஊற்றி அப்படியே தீநீருக்கு ஏற்றிருங்க. தீநீர் வடிகிற வரைக்கும் நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். லாங் லைஃப் சொட்டு மருந்து எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்த்துடலாம். நம்ம லாங் லைஃப் தயாரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிற அந்த இளநீர் காடியில் அயபஸ்பம். இந்த அயபஸ்பம் பார்த்திங்கன்னா மூலிகை சூர்ணம் அளவுக்கு அவ்வளோ மெல்லிசாக இருக்கும். அதனால தான் ரெண்டு கிலோ அயபஸ்பங்கிறது இப்படி தட்டு நிறையா இருக்குது நமக்கு. அயம் வந்து வெறுமனை பஸ்பம் பண்ணோம்னா ரொம்ப எடை அதிகமாக இருக்கும். சுருக்கமான அளவில் கொஞ்சம் தான் இருக்கும் ரெண்டு கிலோங்கிறது. இப்போ நமக்கு ரெண்டு கிலோங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மூலிகை சூர்ணம் மாதிரி நிறையா இருக்குது. அந்தளவு நம்ம வந்து நானோ பாட்டாக இதை ரொம்ப நைஸாக உடைக்கிறதுனால தான் இந்தளவு நைஸாக ரொம்ப கம்மியாக கிடைக்கிது. அந்த இளநீர் காடி அதில் வந்து அயத்தை கரைக்கிறாங்க. இதுக்கடுத்து அந்த துவர்ப்பு சரக்கு, பாக்கு, காசி கட்டி, மருதம்பட்டை, மாசிக்காய், மாதுளை பிஞ்சி தோல், பிஞ்சி கடுக்கா, இந்த பொடியை அதுக்கு பின்னாலேயே போட்டு கரைப்பாங்க. அது கொஞ்சம் அதில் கட்டி கட்டியாக சேரும். அதை கரைச்சிட்டு ஒரு தாமிர பானை. இப்போ அயம் வந்து நல்லா வேலை செய்யணும் அப்படின்னா அதில் வந்து தாமிர சத்து மிகவும் அவசியம். அதனால் நம்ம சதுர்முகத்தில் காரியம், வெள்ளியம், நாகம், தாமிரம் இது மூணையுமே சேர்க்குறோம். மீண்டும் நம்ம தீநீராக வடிக்கிறது அந்த காலத்தில் உள்ள வீடுகளில் வச்சுருக்க துட்டுப்பானைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தாமிரப்பானைன்னு சொல்லுவாங்க. அதில் தான் நம்ம தீநீர் வடிக்கிறோம். இப்போ கலக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம நாவல் பழத்தை இளநீர் காடியில் கரைச்சி அதில் வந்து நம்ம கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், அயம் இது மூணையும் போட்ட அந்த கரைசல். இது கூட இப்போ நம்ம சீந்தில் சர்க்கரை, சலாசத்து, அயபஸ்பம், சதுர்முக பஸ்பம் இதையும் திரும்ப வேற ஒரு காடியில் கரைக்கிறத தொடர்ந்து பார்ப்போம். இதை பானையில் ஊற்றி எப்படி தீநீராக வடிக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். எப்படி லாங் லைஃப் உற்பத்தியாகி கடைசியாக வருது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். தூக்கி ஊற்றுங்க. இப்போ மொதல் பாத்திரத்தில் இருக்கிறத தூக்கி ஊற்றிருக்காங்க. இந்த பானை வந்து ஒரு முப்பது லிட்டரு பக்கம் பிடிக்கும். அந்த காலத்தில் வீடுகளில் நெல் அவிக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. துட்டு பானை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பானை. அடுத்ததை தூக்கி ஊற்றுங்க. இப்போ மூணாவது பாத்திரத்தில் இருக்கிற கலவையை ஊற்ற போகிறாங்க. ஒவ்வொரு சொட்டாக தான் நமக்கு வந்து இது நமக்கு கிடைக்கும்.
ஒரு பாட்டிலுக்குள்ளே ஒரு அறுபது சொட்டுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் நமக்கு கிடைக்கிறதுக்கு. இப்போ வந்து இமயமலையில் கிடைக்கிற கருப்பு நிற ஜிலா சித்து இதை வந்து கடைசியாக இதை வந்து உடச்சி நம்ம அந்த தீநீர் பானையில் சேர்க்குறோம். இது வந்து சகல சத்துக்களையும் எடுத்து கொடுக்கக்கூடிய ஜிலா ஜித்து. இது சேர்த்தாச்சு. இப்போ தீநீர் வந்து அடுப்புக்கு கேஸ் அடுப்பில் தூக்கி வைக்க போகிறாங்க. இப்போ பானையில் லாங் லைஃப் சொட்டு மருந்து ஏற்றுறதுக்கான இன்கிரீடியன்ஸ் பூராமே போட்டு பானையை அடுப்பில் ஏற்றி வச்சுருக்காங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரத்தில் இப்போ துளி விழ ஆரம்பிச்சிரும். அந்த பானையை தூக்கி காமிப்பாங்க. நைனா இந்த பானையை தூக்கி காமிங்க. அந்த பானை வந்து இப்போ இந்த தாமிர பானைக்கு மேலே நம்ம பானையை வைக்க போகிறோம். அந்த பானைக்கு உள்ள நடுவில் ஒரு பானை இருக்குது. கேமராவில் காமிங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த நடுவில் ஒரு பானை இருக்குது. இந்த பானையை வந்து நம்ம நடுவில் வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு அண்டா வச்சுருப்போம். வெளியில் ஒரு டியூப் தொங்கும். இந்த அண்டாவோட தூர் பகுதியில் போய் கீழே நம்ம வச்சுருக்கிற பொருளோட நீராவி சத்து மேலே அந்த அண்டாவில் போய் பட்டு நடு சட்டியில் சொட்டு சொட்டாக துளி துளியாக விழுந்து கிறிஸ்டல் கிளியராக நமக்கு வந்து இந்த லாங் லைஃப் சொட்டு மருந்து கிடைக்கும். இப்போ அந்த பானையை இந்த பானைக்கு மேலே வைக்க போகிறாங்க. மேலே வைங்க. வச்சுட்டு ஒரு அண்டாவையும் தூக்கி வைங்க. அண்டா இப்போ நம்ம மேலே வைக்க போகிற அண்டாவில் வந்து எப்பயுமே குளிர்ந்த தண்ணீர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். அப்போ தான் கீழே நீராவியாக மேலே போய் அந்த அண்டாவோட தூர் பகுதியில் பட்டு துளி தெளியாக அந்த லாங் லைஃப் மருந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ மூன்று அடுக்காக இருக்குது. கீழே உள்ள தாமிர பானையில் லாங் லைஃபுக்கான இன்கிரீடியன்ஸோட கலவை, அதுக்கடுத்து நடுப்பானை காலியாக இருக்குது. அதுக்குள்ளே ஒரு பாத்திரம் இருக்குது. அந்த பாத்திரத்துலேருந்து ஒரு டியூப் வெளியில் வருது. இப்போ கீழே இருக்கிற பொருள் நல்லா சூடாகி கொதித்து அதோட நீராவி இந்த காலிப்பானை வெளியே மேலே போய் அந்த அண்டாவோட தூரில் பட்டு நடுவில் நம்ம இப்போ ஏற்கனவே சட்டியை நம்ம பார்க்கும்போது அந்த மண்பானைக்குள்ளே ஒரு சின்ன சட்டி இருந்துச்சு. அதில் சொட்டு சொட்டாக அந்த லாங் லைஃப் சொட்டு விழும். அது அந்த டியூப் வெளியே வெளியே வரும். இப்போ தொடர்ந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த சொட்டு விழ ஆரம்பிக்கும். அதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துடலாம். கீழே இருக்கிறது வந்து ஒரு தாமிர பாத்திரம்யா. இந்த தாமிர பாத்திரத்தில் தான் நம்ம லாங் லைஃபுக்கு உள்ள இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே அதில் கரைச்சி அந்த நாவல் பழச்சாறில் திரிபலா, சீந்தில் சர்க்கரை, அயபஸ்பம், சதுர்முக பஸ்பம் எல்லாத்தையுமே கரைச்சி இதை வந்து அடுப்பில் ஏற்றுறோம். அதுக்கு நடுவில் இருக்கிறது மண் பாத்திரம். அதுக்குள்ளே ஒரு சின்ன சட்டி இருக்குது. மேலே அண்டா இருக்குது. அந்த அண்டாவோட தூரில் லாங் லைஃபோட சத்து போய் நீராவியாக அதில் படும்போது அந்த மேலே இருக்கிற அண்டாவில் இருக்கிற குளிர்ந்த தண்ணியில் கீழே உள்ள தூர் பகுதியில் போய் நீராவி படுறதுனால நடுவில் உள்ள சட்டிக்கு அந்த வேர்வை, அந்த நீராவியோட சத்து சொட்டு சொட்டாக விழுந்து அந்த டியூப் வழியே அந்த லாங் லைஃப் திரவம் நமக்கு வெளியில் வருது. இது பார்த்திங்கன்னா ஒரு அறுபது மில்லி சேகரம் ஆகுவதற்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். சொட்டு சொட்டாக தான் விழும். இந்த சொட்டு சொட்டாக விழுகிறது வந்து இந்த பானையில் நம்ம ஒரு இருபது லிட்ரு எடுக்கிறதுக்காக ரெடி பண்ணி எல்லா இன்க்ரீடியன்ஸையும் போட்டிருக்கோம். நமக்கு கிடைக்கிறது ஒரு ஆறு லிட்டர்லேருந்து எட்டு லிட்ரு வரை கிடைக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரம் இது வந்து ப்ராசஸ் ஆனால் தான் லாங் லைஃப் முழுவதும் முடிஞ்சு நம்ம கைக்கு இது மருந்தாக கிடைக்கும். இது சாப்பிடும்போது உடலுக்கு மிகப்பெரிய அற்புதமான பலனை கொடுக்கும்.
நேர்களே, இந்த லாங் லைஃப் தீநீர் சொட்டு மருந்து வீடியோ பார்த்தீங்கன்னாக்க எப்படியெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்றதையும், அந்த சொட்டு மருந்து எவ்வளோ அழகாக அந்த பாத்திரத்தை விழுதுன்றதையும் பார்த்தோம். அதை வந்து ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இப்படி லாங் லைஃப் சொட்டு மருந்தாக ஐயா கொடுக்குறாரு. இதை வந்து எப்படி சாப்பிட்றது, எத்தனை வேளை சாப்பிட்ணும், இதை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்றதையும், அதுக்கப்புறம் சுகர் குளிகை உருட்டின அந்த மிஷினில் எவ்வளோ அழகாக உருட்டினதையும் அதை காய் வச்சு வச்சுருக்காங்க. இதே எப்படி சாப்பிடணுன்றதை நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா சொல்லுங்க ஐயா, இப்போ சுகர் பேஷண்ட் உள்ளவங்க இந்த லாங் லைஃப் மூணு வேளை எத்தனை எத்தனை சொட்டு எடுக்கணும், அதே மாதிரி சுகர் குளிகை எத்தனை சொட்டு வேளை எடுக்கணும் ஐயா?
இந்த லாங் லைஃப் வந்து இருபது இருபது சொட்டியா ஒரு ஐம்பது மில்லி தண்ணியில் காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னால், மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னால், இரவு சாப்பிட்றதுக்கு முன்னால் மூன்று வேளையும் இருபது இருபது சொட்டு சாப்பிட்டாங்கன்னா போதும்.
ம் ம் ஆ
அதே மாதிரி இந்த குளிகை வந்து இரண்டு இரண்டு சாப்பிட வேணும்.
ம்
ச இது வந்து சாப்பாட்டுக்கு அப்புறம், இது சாப்பாட்டுக்கு அப்புறம் ரெண்டு ரெண்டு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து டைஜஷன் செக்ஷனை ரொம்ப பெர்ஃபெக்டாக வச்சுருக்கோம்.
ஓ ம்
ரத்தத்தின் சர்க்கரை அளவை வேகமாக குறைக்கும்.
ம்
நம்ம லாங் லைஃப்பும் அந்த சர்க்கரை அளவையும் குறைச்சி ராஜ உறுப்புகளை பூராமே பலப்படுத்திடும்.
ம் ஓகேங்க, ஓகே ஓகே.
ரத்தத்தோட திக்னஸை குறைச்சிரும்.
ம்
ரத்தம் வந்து ஒரு விளக்கண மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து பெட்ரோல் மாதிரி ரொம்ப மைல்டாக்கி தின்னாக்கி அதை வந்து எப்படிப்பட்ட ரோமம் மாதிரி இருக்கிற மெல்லிய நரம்புகளையும் ஊடுருவி பாய வச்சிரும். இது வந்து சர்க்கரை மட்டும் இல்லாமல் ராஜ உறுப்புகளில் பலப்படுத்துறதுலையும் இது வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது.
ஓகேங்க ஐயா. இப்போது நீங்கள் தயாரித்த நிறைய மருந்துகள் தோல்வி அடைஞ்ச பின்னாடி இது சக்ஸஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாய்யா
இது எவ்வளோ பேருக்கு நீங்கள் கொடுத்து சக்ஸஸ் பண்ணியிருப்பீங்க ஐயா?
ஐயா, இது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டைப் ஒன்லையும் கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு பேர் வாங்கி எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது, குழந்தைங்க ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறாங்க அப்படின்னு இருக்காங்க.
நல்லா இருக்காங்க. ஓ, அருமை அருமை ஐயா. நேயர்களே, சக்கரை நோயை இன்னைக்கு கவலைப்பட வேண்டாம். இருக்கவே இருக்கு லாங் லைஃப் சுகர் குளிகை மாத்திரை. இதோடு சேர்த்து தேவைப்பட்டால் படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மூலமாக, ஐயாவோட ஆலோசனை மூலமாக ஒரு சில மருந்துகள் கண்டிப்பாக கொடுக்கப்படலாம். அதையும் சேர்த்து சாப்பிடும்போது உணவியல் முறை, வாழ்வியல் முறை, சரிவிகித உணவு எடுக்கும்போது இந்த நோய் மட்டும் இல்லைங்க, எல்லா நோயும் குணமாகும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. உங்களுக்கு சக்கரை நோய் இருக்கா? கவலைப்பட வேண்டாம். இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு இருக்கா? கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளோடு சேர்த்து இன்சுலினோடு சேர்த்து இந்த மருந்துகளையும் எடுத்துக்கோங்க. ஒரு டைம் எடுத்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற சர்க்கரை நோய் நிச்சயமாகவே குணமாகும். நம்பிக்கையோடு சாப்பிடுங்க, நோய் நொடியெல்லாம் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.